ஃப்ரெண்ட்ஸ், அம்மாவை காட்டுறேன்னு சொல்லி நான் ஊர்லேருந்தே சொல்லி கூட்டிகிட்டு வந்திருந்தேன். இன்றைக்கி நான் அஞ்சு நாள் ஆயிடுச்சு இங்கே வந்து. இது வரைக்கும் நான் உங்களுக்கு இன்னும் எங்கள் அம்மாவை காட்டல. உங்களுக்கு கண்டிப்பாக காட்டுறேன். என்னைக்கு காட்டிடுவேன் என்னோடய அம்மாவை. பார்த்தங்க, அம்மாவை வந்து இன்றைக்கி கண்டிப்பாக காட்டிடுவேன். அம்மா அண்ணா ரெண்டு பேரையும் காட்டுறேன் பாருங்கள். எங்கள் அம்மா அண்ணா எப்படி இருக்காங்கன்னு சொல்லி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள், சரிங்களா? இந்த ஒரு ஒருத்தவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அப்பா அம்மா அண்ணங்கள் சொந்தங்கள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதில் ஒருத்தர் இல்லைனாலுமே வந்து நம்ம மேலே அளவுக்கு அதிகமாக பாசம் வச்சவங்க ஒருத்தவங்க இல்லைனாலும் கூட நம்மளால எதுவுமே பண்ண முடியாது. ஏதோ எல்லாத்தையும் இழந்துட்டு ரொம்ப ஒரு அனாதையாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தான் இப்போ எனக்கு இருக்குது. என்னால் உண்மையிலே பேச முடியல, எப்படி சொல்கிறேன்னு எனக்கு தெரியல. இங்கே பாருங்கள், நம்ம காடு வீடு எல்லாமே பாருங்க. இது வந்து புகையிலெல்லாம் போடுறது எல்லாமே யாரும் இல்லை இப்போது, அதனால சரி வாங்க நான் அம்மாவை காட்டுறேன் உங்களுக்கு. எங்கள் அம்மாவை பாருங்க. என்னோட அம்மா இவங்க தான். என்னோட அம்மா இவங்க தான் என்னோட அம்மா. இங்கே தான் என்னோட அண்ணா இருக்காரு. இந்த அண்ணாவோட பேத்தி தான் இவங்க. அண்ணாவோட பேத்தி தான் இவங்க. இத்தனை நாளை வந்து எங்கள் அம்மாவை காட்டுறேன் காட்டுறேன்னு சொல்லிட்டே இருந்தேன் பார்த்தீங்களா? இங்கே தான் இருக்காங்க எங்கள் அம்மா அண்ணா எல்லாமே. இன்னைக்கு வந்து எங்கள் அம்மா அண்ணா இங்கே இருக்காங்கன்னு சொல்லிக்கிற கூட எங்களுக்கு வந்து இந்த தோட்டம் வந்து நாங்கள் சேல் பண்ணிட்டோம். அதனால வந்து அது கூட நமக்கு சொந்தம் இல்லை. கரெக்டாக எப்படி அது எனக்கு தெ சொல்கிறதுன்னு தெரியல. அவ்வளோ வந்து கஷ்டமாக இருக்குது, ரொம்ப வலியாக இருக்குது. ஆனால் இருக்காங்க இங்கே அண்ணி அக்கா எல்லாமே இருக்காங்க. ஆனாலும் வலி ரொம்ப மனசுக்குள்ளே இருக்குது. அது மறக்க முடியாமல் தான் ஒரு ஒரு நாளுமே வந்து உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஏதாவது உங்கள் மனசு நோ கஷ்டப்படுற மாதிரி பேசியிருந்தேன்னா சாரி.